ஹாய் வியூவர்ஸ், புரட்டாசி மாத ஸ்பெஷல் அரைத்துவிட்ட மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான காய்கறிகள்: கைப்பிடி அளவு அவரைக்காய், நன்கு வாஷ் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, 2 தக்காளி, ஒரு கேரட், ஒரு முள்ளங்கி, ஒரு அரை சவுச்சவ், ஒரு கத்திரிக்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் துவரம்பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிறிதளவு ஜீரகம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவு புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெஜிடபிளை இது போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 கப் துருவன தேங்காயை எடுத்து பேன் சூடு பண்ணி நல்லா இது போல் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் நல்லா செவக்க வறுக்கணுங்க. இதுதான் இந்த சாம்பாருக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். 1.5 teaspoon red chilli, 1 teaspoon coriander powder, 1 teaspoon sambar powder இதெல்லாம் எடுத்திருக்கேன். தேங்காயை நல்லா செவக்க வறுத்ததும் பாருங்கள், தேங்காய் இது போல் நல்லா செவக்க வறுத்து கொடுக்கணும். இப்போ மிளகாய் அடுப்பு ஆஃப் பண்ணி மிளகாய் பொடியை அதில் போட்டு 2 பெரட்டு பெரட்டி விட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை போட்டு 4 கருவேப்பிலையை போட்டு பெரட்டி இது போல் ரெடி பண்ணிக்கோங்க. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம், இது நல்லா டோஸ்ட் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதையெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா இது போல் சுருளை வதங்க விடுங்க. தக்காளி வெங்காயம் இது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதில் போட்டுக்கோங்க. ஆயிலில் நல்லா வெஜிடபிள்ஸ் நல்லா சுருளை இது மாதிரி வதக்கி விடுங்க. 2 டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இது வெஜிடபிளை வதக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசால் பொடியை இதில் போட்டுக்கலாம். இந்த மசால் பொடி தான் இந்த சாம்பாருக்கு அதிகப்படியான சுவை தருங்க. ஸோ இது போல் தேங்காயோட இந்த மசால் பொடிகளை சேர்த்து டோஸ்ட் பண்ணி இந்த பொடியை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பாருக்கு ரொம்பவே சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஸோ புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளியோட ஒரு 1.5 கப் வாட்டர் விட்டு இது போல் நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம்பருப்பை இதில் கலந்துக்கோங்க. இந்த சாம்பார் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க. ஸோ நான் 2 கப் வாட்டர் இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கிறேன். இப்படி எடுத்து விடும் பொழுது சாம்பார் இது போல் காய் நிற்கும். சாம்பார் இது போல் ஃப்ளோ ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சால்ட் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மசால் பொடிகள் நல்லா வெஜிடபிளோடு வெந்து மேலே திரண்டு மிதந்து வருங்க. ஒரு ஓரமாக மசால் பொடி குழம்புல ஒதுங்கி வரும். அந்த ஸ்டேஜில் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ சாம்பார் ரெடியாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லான டேஸ்டான வாசனையான இந்த புரட்டாசி மாத ஸ்பெஷல் சாம்பாரை செஞ்சு பாருங்கள். சாப்பாட்டோட என்ஜாய் பண்ணுங்கள்.